இட்லி மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெசிபி கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுவையான kuzhi paniyaram, அதுவும் இட்லி மாவு மீதமுள்ள இட்லி மாவு வச்சு இனிப்பு kuzhi paniyaram எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. ஊற வைக்கிற வேலையில் எதுவுமே வேலை இல்லை. இப்படி கரைச்சமாக இப்படி ஊற்றினோம்னு செஞ்சிடலாம். நல்லா புசு புசுன்னு வரும். அதை மட்டும்லாம் செம்ம சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப விரும்பி விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து மீதமுள்ள இட்லி மாவு இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அதை வச்சு தான் இதை செஞ்சுக்கிறேன். இந்த குழிப்பணியாரத்துக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு 3 கப்பு வந்து இட்லி மாவு எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கப்பு வந்து 250 ml cup. வீட்டில் எந்த கிண்ணம் கப்பு இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல அளவுகளில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது 3 கப்பு இட்லி மாவு எடுத்தாச்சு. இப்போ இதோட வந்து நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில் இடியப்பத்துக்கு, அந்த பச்சரிசி மாவையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு அதோட வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கோதுமை மாவையும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பின்னாடி இனிப்புக்கு வந்து வெல்லம் 3 கப்பு இட்லி மாவுக்கு வந்து 1 கப்பு வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு. அதோட 1 கப்பு வெல்லத்தையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றினா போதுங்க. நிறையா தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம வந்து 1/4 கப்பு தண்ணி கரையிறது மாதிரி இருந்தால் போதும். ஏன்னா அப்படியே நம்ம வந்து வெல்லம் சேர்த்தோம்னா வெல்லத்தில் தூசி மண் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் இப்படி தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்த்தோம்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாவில் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி பார்த்தோம்னா நமக்கு தெரியும் என்ன வந்து மாவு வந்து நமக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா இப்போ முக்ளி பணியாரம் கரெக்டாக வராது, நல்லா புசு புசுன்னு உப்பி வராது. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சு. ஸோ மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துட்டேன். ஸோ 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இந்த மாவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது மாதிரி நல்லா கன்சிஸ்டன்சியாக பார்த்துக்கோங்க. கரைச்சி ஊற்றினோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கேக் பேட்டர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு மாதிரி கரெக்டாக இருக்கும். அதோட வந்து ஒரு குட்டி தடுக்கா பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு தேங்காய் வந்து குட்டி குட்டி பீசஸாக இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துனா நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்துட்ட பின்னாடி இதோட சேர்த்துக்கரலாம். இது மாதிரி செய்கிறனால நம்மளுக்கு வந்து இந்த kuzhi paniyaram சாப்பிட ஒன்றா நல்லா நடு நடுவில் இந்த தேங்காய் பீசஸ்லாம் வரவுனா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் kuzhi paniyaram வர்றதுக்கு, நம்மளுக்கு சுடுறதுக்கு. இப்போ நல்லா இந்த நமக்கு பணியார பாத்திரம் வச்சுட்டு அதோட கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிட்டேன் எல்லா குழிகள்லேயும். ஃப்ளேமை மட்டும் மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு இது மாதிரி மாவு ஊற்றிக்கிறலாம். நம்ம வீட்டில் வந்து சின்ன சட்னி கரண்டி இருக்கும் இல்லையா, அது வச்சு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சைடு குழிங்களெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகாமல் கரெக்டாக அந்த குழிக்குள்ளே கரெக்டாக வரும்.
இது ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். இது மாரி பபிள்ஸ் மேலே குட்டி குட்டியாக வெந்துட்ட பின்னாடி வந்துடும். அதோட திருப்பி விட்டுக்கிறலாம். இது மாதிரி எல்லா குழிகளையும் திருப்பி விட்டுக்கிறலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு நல்லா வேகட்டும். நம்ம ஃப்ளேமை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யணும். ஏன்னா வந்து அப்புறம் மேலே வந்து தீஞ்சாப்பில் ஆயிரும், உள்ளக்க வேகாமல் போயிடும். அதனால தான். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்துருச்சா என்னென்னு செக் பண்ண தெரியாத பிகினர்ஸ் இருப்பாங்களே, அவங்க வேணால் வந்து நைஃபை வந்து உள்ளக்க வந்து இன்சர்ட் பண்ணி பாருங்கள். டூத்பிக்கோ நைஃபோ அதை மாவு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான kuzhi paniyaram சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டாவது ஈடும் அதே மாதிரி ஊற்றிக்கிட்டேன். இப்போ பெரியவங்களுக்கு ஊற்றுறதுனால நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செஞ்சுக்கிறலாம். குட்டீஸுங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் ஊற்றி செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே எல்லா மாவையும் அதே மாதிரி நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இது மாதிரி தான் மேலே வந்து குட்டி குட்டி பபுள்ஸாக வரும். அப்போ வந்து திருப்பி வச்சுக்கிறலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் கிடைக்கும்னா செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாகவே kuzhi paniyaram ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஈவினிங் டிஃபனுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்க வேண்டியதாங்க. பார்த்திங்கன்னா நெய்யோ எண்ணெயோ அப்படி ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். நிறைய நெய் எண்ணெய் கூட தேவைப்படாது. அவ்வளோ ஈஸியாக ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.